மதுரையில் வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கும் அறைக்குள் அத்துமீறி நுழைந்து ஆவணங்களை எடுத்து சென்றது தொடர்பாக பெண் வட்டாட்சியர் ஒருவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். மதுரையில் மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு எந்திரங்கள் மதுரை மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் 3 அடுக்கு பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை தேர்தல் அதிகாரியின் அனுமதியின்றி பெண் அதிகாரி ஒருவர் வாக்கு எந்திரங்கள் வைக்கப்பட்ட அறைக்குள் சென்றதாக கூறப்படுகிறது. சுமார் 2 மணி நேரத்திற்கு பிறகு அங்கிருந்து முக்கிய ஆவணங்களை எடுத்துச் சென்று நகல் எடுத்ததாக தெரிகிறது. இதை அறிந்ததும் மதுரை தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சு. வெங்கடேசன், அமமுக வேட்பாளர் டேவிட் அண்ணாதுரை, நாம் தமிழர், மக்கள் நீதி மய்யம் மற்றும் சுயேட்சை கட்சியினர் ஏராளமானோர் அங்கு திரண்டனர். அனுமதியின்றி ஆவணங்கள் எடுத்து சென்றது குறித்து விசாரணை நடத்தக் கோரி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தேர்தல் நடத்தும் அதிகாரியான கலெக்டரோட அனுமதி கடிதமோ பெர்மிஷனோ கார்டோ எதுவும் இல்லை. 3.5 மணி நேரம் வந்து அவங்க 3 அதிகாரியோட சேர்ந்து போய் ஆவணங்கள் எல்லாம் பார்த்துட்டாங்க ஸ்டோரேஜ் ரூம்ல. இதனுடைய வீடியோ ஃபுட்டேஜ் முழுக்க இப்போ நாங்கள் பார்த்துட்டோம். பார்த்துட்டு இப்போ மாவட்ட ஆட்சியரிடம் சொல்ல போகிறோம். ஒன்று வந்து முறையான அனுமதி இல்லாமல் ஸ்டோரேஜ் ரூமுக்குள்ளே போன அந்த அதிகாரிகள் அனைவர் மீதும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படணும் என்பது ஒன்று. இரண்டாவது, பாதுகாப்பு பலப்படுத்தப்படணும். அது எந்த அதிகாரியாக இருந்தாலும் முறையான அனுமதி இல்லாமல் உள்ள போகக்கூடாது. பாதுகாப்பு பலப்படுத்தப்படணும்.
உரிய அனுமதி இல்லாமல் வேட்பாளர்கள், முகவர்கள் எங்களுக்கும் தகவல் சொல்லாமல் அவர் உள்ளே சென்று அந்த ஆவணங்களை எடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் அவர் அந்த அறையிலே இருந்து அந்த ஆவணங்களை எல்லாம் எடுத்திருக்கிறார். இது அப்பட்டமான விதிமுறை மீறல், தேர்தல் நடத்தை விதி மீறல் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது தொடர்பாக நாங்கள் அந்த அறைக்கு கூடுதலாக பாதுகாப்பு போட சொல்லியிருக்கிறோம். இது தொடர்பாக இனிமேல் யாரும் வந்தால் வேட்பாளர், வேட்பாளரது முகவர் எங்களுக்கு தகவல் சொன்னதற்கு பின்னால் தான் அதை நடத்த வேண்டும் என்று நாங்கள் கோரியிருக்கிறோம்.
வாக்கு எண்ணிக்கை மைய அறைக்குள் அதிகாரிகள் சென்றது குறித்து கண்காணிப்பு கேமரா காட்சிகள் ஆய்வு செய்யப்படும் என தேர்தல் அலுவலர் நடராஜன் தெரிவித்தார். வாக்கு எண்ணிக்கை மையத்தில் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் என தெரிவித்த அவர், அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
மெட்டீரியல் அடுக்கி வச்சிருக்க ரூம்குள்ளே யாரோ வந்தால் வந்து சொன்னாங்க. பட் ஆக்சுவலாக வந்துட்டு இவங்களே போய் பார்த்துட்டாங்க எல்லாத்தையுமே. இவிஎம் மிஷின்ஸ் எவ்ரி திங் எல்லாமே ஸ்ட்ராங் ரூமு எல்லாமே பக்காவாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த இதுவும் இல்லை. அவங்களும் பார்த்துட்டாங்க, ஃபுட்டேஜும் பார்த்துட்டாங்க. அதர் மெட்டீரியல் ஸ்டோர் மட்டும் போயிட்டு வந்திருக்கதா சொல்கிறாங்க. அது விசாரணை பண்ணி we will take action. எந்த மெட்டீரியலாக இருந்தாலும் சீல் வைக்க சொல்லியிருந்தோம். ஒரு இது வந்து சீல் வைக்காமல் இருந்திருக்கு, அது சீல் வைக்க சொல்லியாச்சு எல்லாத்தையுமே. அது வந்து அந்த ரூம் வந்து அவங்க it is the duty of the AROs லெவல்லேயே அது பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு ரூம் வந்து ஏஆர்ஓ வந்து சீல் வைக்காத அதை விசாரணை.